அமெரிக்காவே இப்போ ஒரு ஆடி போன சம்பவமாக நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கலாம். W W E உருவாக்கிய Vince McMahon இப்போ வந்து உடல்நிலை டேஞ்சர் சுச்சுவேஷனில் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. என்ன நடந்துச்சுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். W W E உருவாக்க W W E உருவாக்கிய முக்கிய காரணமாக இருந்த Vince McMahon, wrestling இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குன்னா அதுக்கு Vince McMahon ஒரு காரணம். அப்படிப்பட்ட Vince McMahonக்கு இன்னைக்கு உடல்நிலை சரியில்லை. Vince McMahon சமீபத்தில் தன்னோட கம்பெனியை T K Oன்ற கம்பெனிகிட்ட வித்துட்டாரு. வித்து கிட்டத்தட்ட அதுலேயும் பதவியில் இருந்தார், சேர்மன் எக்ஸிக்யூட்டிவ்ன்ற பதவியில் இருந்தார். அந்த பதவி இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பதவி இருக்கும்போதே Vince McMahon பதவியை விட்டு விலகிட்டாரு, பல சர்ச்சையான கேஸ்கள் காரணமாக. Vince McMahonோட மனைவியான Linda McMahon சமீபத்தில் கொடுத்த தகவல், அதாவது என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, Vince McMahonக்கு கிட்டத்தட்ட வந்து என்னைக்கு அவர் W W E வந்து வித்துட்டாரோ அன்னையிலேருந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லை. கிட்டத்தட்ட அவரோட பதவிகாலம் இருந்தாலும் அவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து விலகிட்டாரு. அவர் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி Linda McMahon Vince McMahonோட ஹெல்த் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இன்னும் இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம் வந்துச்சுன்னா அவருக்கு எழுபத்தொன்பது வயசு. அப்படிப்பட்ட Vince McMahon இப்போ வந்து ஆபத்தான சூழ்நிலை உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்போ தகவல் வெளில வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டி போடும் டொனால்ட் ட்ரம்போட ஒரு நண்பர் கூட Vince McMahon. அதனாலேயே இந்த விஷயம் வந்து அமெரிக்கா முழுவதுமே பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. Vince McMahonோட ஹெல்த்தை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம சேனலில் போடுறோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் wrestling இன்ட்ரெஸ்டான நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. wrestling பார்க்குற ஃபேன்ஸுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.